Hi friends, welcome to Uma T N P S C. நான் உங்கள் உமா. ஸோ இந்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரா இளங்குமரனார் எழுதிய தமிழ் வளம் அப்படிங்கிற புக்ல இருந்து சேர்த்து எழுதுக ஒரு அஞ்சு எடுத்து இருந்திருக்கு. கொஞ்சம் வித்தியாசமானது. இதான இதோட புணர்ச்சி என்ன, எப்படி புணரும், எப்படி சேரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்க. ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னா, தனிக்குறில் இருக்கு இல்லையா? ஸோ ஃபுல்லாவே அந்த நிலைமொழியில தனிக்குறில் கூட மகரம் இம் மட்டும் சேர்ந்து வரும். பாருங்க, ஏ தனிக்குறிலா, நு தனிக்குறில், தா நரி தனிக்குறில், நா தனிக்குறில், அது கூட இம் அப்படிங்கிறது மட்டும் சேர்ந்து வரும். அது ரெண்டு எழுத்து தான் பார்த்தீங்க அப்படின்னா நிலைமொழி எழுத்தாக இருக்கும். அடுத்து வருமொழியில உங்களுக்கு ஞ வந்தாலும் சரி, ந வந்தாலும் சரி, எப்படி புணரும் அப்படின்னா, ஞ வந்துச்சுன்னா இஞ்ச் அப்படிங்கிறது சேரும், நான் வந்துச்சு அப்படின்னா இந்த் அப்படிங்கிறது சேரும். ஸோ புரியுதுங்களா? அதோட மெய்யெழுத்து சேரும், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. பாருங்க, அப்ப இந்த இம் அப்படிங்கிறது அதுவாக மாறிடும். பாருங்க, இந்த இடத்துல ஞா இருக்கா, அப்ப இஞ்ச் அப்படிங்கிறது இம் வந்து மாறி இஞ்சாக மாறும். பாருங்க, அப்ப என்ன வரும்? எஞ்ஞானம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல புணரும். அதுக்கப்புறம் எம் நூல், இந்த இடத்துல நகரம் வந்திருக்கா, அப்ப இந்து சேரும், அப்ப என் நூல் அப்படிங்கிறது வரும். இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல மகரம் இம் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஞா வர்றதால இது என்ன ஆயிரும்? இஞ்ச் அப்படின்னு ஆயிரும். அப்ப நுஞ்ஞானம். அதே மாதிரி தம் நூல், இது இந்தாகும், அப்ப தன்னூல். நம் நூல், இந்த இம் என்ன ஆயிரும்? இன் ஆயிரும். சோ நன்னூல். புரியுதுங்களா? சோ இதோட விதி என்ன? தனிக்குறில் இருக்கு இல்லையா? சோ தனிக்குறில் பக்கத்துல இம் அப்படிங்கிற அந்த எழுத்து மட்டும் சேர்ந்து வரும். இந்த ரெண்டு மட்டுமே நிலைமொழியாக வரும். ஓகேவா? அந்த நிலைமொழி வார்த்தைக்கு அடுத்து வருமொழியில நகரமோ நகரமோ வந்தது அப்படின்னா அதோட மெய்யெழுத்தாக அந்த இம் அப்படிங்கிறது மாறிடும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் வரும். ஸோ இந்த மாதிரி தான் இது வந்து புணரும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கிளாஸ் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.